வாழ்மால்பாளையம் பகுதியில் உள்ள கீழூர்கொண்டான் தெருவில் 30 குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் சாலை வசதி கேட்டு 4 தலைமுறையாக மக்கள் போராடி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தீபன், தற்பொழுது குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த தெருவில் இருக்கக்கூடிய வசதிகள் என்னவாக இருக்கின்றன? மேலும் 4 தலைமுறைகளாக அந்த மக்கள் அடிப்படை வசதிகள் கேட்டு போராட்டம் நடத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. தற்போது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்களா? என்ன விவரம்?
வணக்கம். திருச்சி மாவட்டம் வால்மான்பாளையம் அருகே இருக்கக்கூடிய கீழூர் கொண்டான் தெரு பகுதியில் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இங்கு வசித்து வரும் குடும்பங்களுக்கு தேவையான எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் மாவட்ட நிர்வாகமும் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் எதுவும் செய்து தரவில்லை என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். குறிப்பாக இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு அவசர தேவைக்கு வெளியே செல்ல வேண்டும் என்றால் கூட நடைபாதையிலே முறையான சாலை வசதிகளை, மின் விளக்கு வசதிகளை என தொடர்ந்து புகார்கள் தெரிவித்து மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி நிர்வாகம், பஞ்சாயத்து நிர்வாகம் எந்த அதிகாரிகளும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நடைபாதை வேண்டும் என கிட்டத்தட்ட 6 தலைமுறையாக இந்த பகுதி மக்கள் போராடி வருகிறார்கள். கடந்த சில மாதங்களாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை நம்ம கேட்போம், எந்த விதமான அடிப்படை வசதி இல்லை என புகார் எழுந்துள்ளது, இதில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்பதை மக்களிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த பகுதியில என்னென்ன குறைகள் இருக்கு, என்ன அடிப்படை வசதிகள் செஞ்சு தரல?
இந்த பகுதி வந்து பாதையே இல்லை, அடிப்படை வசதி. ரெண்டாவது குடித்தண்ணீர், லைட்டு வசதி இதுவுமே இல்லை. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. 6 தலைமுறை வசிக்கிறோம். இதில் வந்து இப்போ எங்களுக்கு மெயின் பாதை தான் வேணும். பாதை மேலே வீட்டை கட்டியிருக்காங்க. கவர்மெண்ட்டு பட்டா வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பாதை மேலே கட்டினவங்களுக்கு வீட்டுக்கு அந்த பட்டாவை அகட்டி கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கிற ஒரு பாதை மேலே இருக்க வீட்டை அகட்டி எங்களுக்கு பாதை போட்டு தரணும்.
இல்ல, இப்ப இது குறித்து நீங்க எவ்வளவு முறை புகார் தெரிவிச்சீங்க? அதிகாரிகள் எது பண்ணாங்களா? எம்எல்ஏ எதை பண்ணாரா?
எதுவுமே பண்ணலங்க. 86லேருந்து 1986லேருந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு ஃபைலே வச்சுருக்கேன். இன்ன வரல எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. அப்படியே சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதே போல இன்னொரு மக்கள் நம்மிடையே இருக்கிறார். சார் வணக்கம். இந்த பகுதியில பொதுமக்களுக்கு குடிநீர் பிரச்சனைகள், மின்சார பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு நீங்க உங்க தரப்புல இருந்து கூட்டுறீங்க. இது மேலும் என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அதை அவங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு புகார் தெரிவிச்சீங்களா? இல்ல மாவட்ட ஆட்சியரோ இல்ல உங்க சட்டமன்ற தொகுதி, உங்க தொகுதி உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எதுவும் பதில் சொன்னாரா?
அதெல்லாம் பல முறை தெரிவிச்சாங்க. இன்ன வரையும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரலங்க. எம்எல்ஏ, கலெக்டர் எல்லாத்துட்டையும் மனு கொடுத்தாச்சுங்க. இந்த வரையும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் எங்களுக்கு செய்து தரலண்ணே.
இல்ல உங்க பகுதிக்குரிய ஒரு பிரதான ஒரு முக்கிய பிரச்சனை என்ன?
அப்படியே தண்ணீர் வசதி, மெயினாக பாதை வசதி தானே. பாதை வசதி, சின்ன பொண்ணு ஸ்கூல் போகிறதுக்கு, எல்கேஜி போகிறதுக்கு, இது மருத்துவமனை போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சின்ன பிள்ளைங்கள்லாம் போய் நடந்து போகணும். எல்கேஜிலேருந்து போகிறதுக்கு எங்களுக்கு
ஒரு 6 தலைமுறையாக நாங்கள் போராடிட்டு இருக்கோங்க. இது ஒரு அவ்வளோ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க.
கன்சீவ் ஆனவங்களை கூப்பிட்டு போகணுன்னா கூட அந்த முள் எங்களால் கூப்பிட்டு போக முடியல.
அதாவது தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த பகுதியில் எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் இல்லை, முறையாக நடைபாதை இல்லாததால் மழை காலங்களில் இந்த பகுதி முழுவதுமாக தண்ணீர் தேங்கியுள்ளது. ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என அனைவருக்கும் உடல்நிலை சரியில்லை என்றால் ஒரு மருத்துவமனைக்கு செல்லக்கூட ஒரு வழி இல்லாமல் நாங்கள் தவித்து வருகிறோம். குறிப்பாக இந்த ஒரு படத்தில் காண்பது போல ஒரு அத்திப்பட்டி கிராமம் போலதான் எங்களுடைய கிராமம் உள்ளது. ஆகையால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நடைபாதை அமைத்து முறையான சாலை வசதிகள் அமைத்து தர வேண்டும். பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நைட்டில் வரும்போதெல்லாம் பாம்பாக போகுது சார்.
சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவதியடைந்து வருவதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.